Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் நிறைய நமக்கு தேவைப்படக்கூடியது தான். ஆனா அப்படி எதுவுமே நம்ம யூஸ் பண்றதே கிடையாது. நம்ம கிட்ட நிறைய தேவையில்லாததான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஈவன் நம்மளுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய ஹோம் ஸ்க்ரீனுக்கு போனோம்னா ரொம்ப கிளம்ஸியா இருக்கும்ல, அப்படின்னா வச்சிருக்கிறவங்க எப்பவுமே வாழ்க்கையில் ரொம்ப மெஸ்ஸியாக தான் இருப்பாங்க அப்படின்னும், அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக எது எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி நோட் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக அவங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் ரீசெண்ட் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மொபைலில் மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணது என்னமோ டெஸ்க்டாப்பில் தான். டெஸ்க்டாப்பில் கண்டமெனிக்காக கிளம்ஸியாக வச்சுருப்பாங்க இல்லையா, அப்படிலாம் இல்லாமல் அதுவே ஒரு ஆர்டர் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் விண்டோஸ் 10 லான்ச் ஆகும்போதே அதை ஒரு ஆர்டர் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. பட் இப்போ வரைக்கும் மேக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அதை டிபெண்ட் பண்ணி எடுத்த ரிசர்ச்சில் அங்கே மேபி மெஸ்ஸியாக இருந்துச்சு, ரொம்ப கச்ச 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 கச்சன்னு வச்சுருக்கோன்னா நம்மளுடைய லைஃபே ரொம்ப கன்ஃபியூஸ்டாக தான் போகும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறாங்க. நிறைய அப்ளிகேஷன்ஸ் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. அண்ட் மெடிக்கல் ரிலேட்டடாக நிறைய அப்ளிகேஷன்ஸை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒன்று தான் காஃப் ஆப் அப்படின்ற ஆப். இந்த ஆப் என்ன பண்ணுன்னா, இதை நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இருமுனா மட்டும் போதும், உங்களுடைய இரும்பல் வச்சே அந்த இரும்பல் எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கும். இருமல்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, இருமல்னாலே ஒன்று தானப்பா, மேபி அது வறட்டு இருமலா இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் நம்ம நார்மலாக இருமுற மாதிரியான இருமலாக இருக்கும் அப்படின்ற ரெண்டு டிஃப்ரென்ஸ் மட்டுமே தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த இருமலுடைய சவுண்ட்ஸ் வேரி ஆகுமா. இப்போது கோல்டு வந்தவங்க இருமுனா அது ஒரு மாதிரியான சவுண்டாக இருக்கும், ஃபீவரில் இருமுறவங்களுடைய சவுண்ட் வேற மாதிரி இருக்கும், டிபியில் இருமுறவங்களுடைய சவுண்ட் வேற மாதிரி இருக்கும், COVID-19 affect ஆச்சுன்னா அவங்க இரும்புற சவுண்ட் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு இருமர்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த சவுண்ட் அண்ட் ஃப்ரீக்குவன்சியை வச்சே அவங்களுக்கு என்ன மாதிரியான இருமல் வருது, அப்படி இருமல் வந்தால் அது என்ன மாதிரியான ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கிற மாதிரியே இப்போ இந்த காஃப் ஆப் அப்படின்ற ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஜஸ்ட்டு நம்ம இருமுனா மட்டும் போதும், அதை வச்சே என்னதான் நமக்கு பிரச்சனை இருக்குது பாடியில் அப்படின்றத 98% கிட்ட கிளியராக சொல்லுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால் இது யூசர் ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கும் சேர்த்து லான்ச் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டரை கண்டுபிடிக்கும் போது அதுக்கு ஒரு CPU, ஒரு மானிட்டர், ஒரு மவுஸ், ஒரு கீபோர்டு, ஒரு UPS அப்படின்னு நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சாங்க. சரி, UPS கூட அதுக்கப்புறமா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்றா கலந்து போர்ட்டபுளாக கண்டுபிடிக்கணுன்றதுக்காக நம்ம எல்லாருமே இப்போது லேப்டாப்ஸை யூஸ் பண்ணுறோம். அதை விட போர்ட்டபுளாக மொபைலுக்கும் லேப்டாப்புக்கும் பிறந்த ஒரு விஷயமா டேபை யூஸ் பண்ணுறோம். இப்படிலாம் இருக்கும்போது லேப்டாப் நீங்கள் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு மவுஸ் வேணுன்றதுனால ஒரு ஒயர் எக்ஸ்டென்ஷன் இருக்கிற மாதிரி மவுஸ் இருந்துச்சு. ஆனால் அதை நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்றதுனால ஒயர்லெஸ்ஸாக ஒரு மவுஸை ரெடி பண்ணாங்க.
இப்போ அதையும் தாண்டி ரிங் மவுஸ் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு. இதை நீங்கள் வெறும் ரிங்கு மாதிரி போட்டுக்கிட்டா போதும், மவுஸ் என்னென்ன வேலைகள் பண்ணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த ரிங்லேயே பண்ண முடியும். ஸோ அதனால் உங்களுடைய ஹேண்டை நீங்கள் இப்படி வச்சு தான் ஒர்க் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் வச்சு இப்படி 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 பண்ணாலே போதும். இதில் கூடுதல் சிறப்பான விஷயம் என்னென்னா, இது நீங்கள் லேப்டாப்பில் மட்டும் இல்லாமல் மொபைல்ஸ்லேயும் யூஸ் பண்ணலான்றது தான். அடுத்ததாக ஓமி அப்படின்ற ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டிவைஸை நீங்கள் டாலராகவோ இல்லை உங்களுடைய பாக்கெட்லேயோ மேலே இருக்கக்கூடிய ஷர்ட் பாக்கெட்லேயோ வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் டெய்லியும் யார்கிட்ட என்னென்னலாம் பேசுகிறீங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் எப்படி அதுக்கு ரிப்ளை பண்ணணும்னு உங்களுக்கு டெக்ஸ்ட் மெசேஜாக மெசேஜ் அனுப்பும். சிறப்பாக இருக்குல்ல? ஸோ நம்ம ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டை வச்சுருக்கோம், இல்லை ஒரு கைடன்ஸ்க்காக ஒருத்தங்களை வச்சுருக்கோம்னா, நான் இவங்ககிட்ட இப்படி சொன்னேன், இதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்போம் இல்லையா? இப்போ நம்ம சாட் ஜிபிடிலலாம் கேட்குற மாதிரி அதுக்கு இன்ஸ்டண்ட்டாக அது பதில் சொல்லும். அன்னைக்கு டேல நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க, யாரோடலாம் பேசியிருக்கீங்க அப்படின்ற கிளியர் சாட் அப்டேட்டும் உங்களுக்கு கொடுக்குதான். கூடவே இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யார்ட்டையாவது பேசுகிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் எப்படி ரிப்ளை பண்ணணும், நீங்கள் எப்படி இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான கேஜெட் அப்படின்னு தான் சொல்லணும். இதை வச்சு யார் வேணாலும் எங்கே வேணாலும் ரொம்ப ஈஸியாகவும் சுலபமாகவும் பேசலாம். கம்யூனிகேஷன் ஸ்கில் மட்டும் இருந்தால் போதும். நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்கிற பிளானட்ஸ்லேயே சாட்டன் ரொம்ப யூனிக்காக இருக்கும். காரணம் என்ன? அதை சுற்றி ஒரு பிளேட் இருக்கிறது தான். எல்லாருக்குமே அது மேலே ஒரு கண்ணு அப்படின்னு தான் சொன்னோம். ஈஸியாக எல்லாரும் சோலார் சிஸ்டம் வரையும் போது அதுக்கு மட்டும் ஒரு யூனிக்கான ரிங்கு கொடுத்தோம்னா அப்போ டெஃபினட்டாக அந்த சாட்டன் ரொம்ப யூனிக்காக இருக்குன்னு தானே அர்த்தம். பை பர்த்தே சாட்டன் அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா டைனோசர் வாழ்ந்த போதெல்லாம் சாட்டன் நம்ம பூமி மாதிரி வெறும் ரவுண்டாக மட்டும்தான் இருந்துச்சு. அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ரிங் பிளேட்டு இப்போ ரீசெண்டாக உருவானதான். ரீசெண்டானா 10 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி உருவானதான்னு சொல்கிறாங்க. அந்த வருஷங்களுக்கு கணக்குப்படி பார்த்தா அது ரீசெண்ட்டுன்னு தானே வரும், அதனால சொன்னேன். ஸோ இந்த சாட்டனை சுற்றி இருக்கக்கூடிய ரிங் அது பிறந்ததுலேருந்தெல்லாம் கிடையாது, இப்போ தான் ஆட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 10 கோடி வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டைனோசர்லாம் அழிஞ்சு போய் அதுக்கப்புறம் மனிதர்களுடைய எவால்வேஷன்ல அது கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகியிருக்கு. மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒரு Discount கொடுக்குறாங்க. எப்படின்னா அதுலேயே 10, 20, 30, 40, 50% வரைக்கும் Discount இருக்கும். அப்படின்னா ஒவ்வொருக்கு இடையிலையும் சின்ன சின்ன கேப்ஸ் மட்டுமே தான் இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே உங்களால் எதுக்குள்ளே பூந்து வர முடியுதோ அந்த Discount உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குப்பா அப்படின்னு கேட்டால் ஃபிட்னஸை இனிஷியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஐடியா அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. ஆனால் அது அவங்களோட பிஸ்னஸுக்கே ஆப் ஆகிடுமேப்பா அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. எனிவேஸ், இந்த ஒரு பிளான் ரொம்ப சூப்பரான ஒரு இனிஷியேட்டிவ் தான் சொல்கிறாங்க. நம்ம நிறைய விஷயங்களை கோத்ரூ பண்ணுவோம், அதாவது கடந்து போவோம். ஆனால் அதுக்கு ஒரு பேர் நமக்கு தெரியாது. அப்படிதான் செரோஃபோபியா அப்படின்ற ஒரு ஃபோபியா இருக்குது. இது என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, ஆனால் உடனே உங்களுக்கு ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தோணும். அப்படின்னா அது செரோஃபோபியா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் பேர் வைக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, நிஜமாவே இப்படி நடக்கும், சந்தோஷமா இருக்கிற டைம்ல ஏதோ ஒன்று நமக்கு பிரச்சனையா வரப்போகுது அப்படின்ற ஒரு இன்ஸ்டிங்க்ட் ஓட ஆரம்பிக்கும். அது எப்படி ஓட ஆரம்பிக்கும்னா, பிரச்சனைகள்ல என்னென்னலாம் வரப்போகுது, நம்ம இப்போ சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம், அது யாரை பாதிக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே ரொம்ப ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நம்மளுடைய பிரெயின் நினைக்கும். ஆனால் அது என்ன பிரச்சனை அப்படின்லாம் சொல்லாது. மேபி இது ப்ராப்ளம் ஆகும் அப்படின்றது மட்டும்தான் சொல்லும். இதை தான் ஷீரோஃபோபியா அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.